இந்த லெசனில் நாங்கள் லேர்ன் பண்ண போகிறது எப்படி ஃப்யூச்சர் ப்ரூஃப் பண்ணுறது SEOவில். இது ரொம்பவே இம்பார்ட்டண்ட். ஏன்னா நீங்கள் SEO பண்ணுறீங்க, ஆனால் சப்போஸ் அந்த சர்ச் இன்ஜின் மார்க்கெட் கம்மி ஆகிட்டு, இல்லை அந்த சர்ச் இன்ஜினில் நீங்கள் பேண்ட் ஆகிட்டீங்க, இல்லாட்டி ஏதோ ஒரு நெகட்டிவ் நடக்குதுன்னு சொன்னால் உங்களோட ஃபுல் டிராஃபிக்கே நீங்கள் இழந்துடக்கூடாது. அதே போல் நீங்கள் சர்ச் இன்ஜின் பண்ணுற நேரம், SEO பண்ணுற நேரம், ஆப்டிமைஸ் பண்ணுற நேரம் வெறும் ஒரே ஒரு பிளாட்ஃபார்மை மட்டும் நீங்கள் நம்பிக்கிட்டு இருக்கிறீங்க. ஆனால் நிறைய மற்ற இடத்துலையும் உங்கள் டார்கெட் கஸ்டமர் இருக்கிறாங்கன்னா அவங்களெல்லாம் நீங்கள் இழக்கிற மாதிரி ஆயிரும், இல்லை அவங்களெல்லாம் நீங்கள் டார்கெட் கஸ்டமராக மாற்ற முடியாது. ஸோ அப்படிங்கிற நேரம் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறது எந்தெந்த சர்ச் இன்ஜின்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் ப்ரைமரியாக ஃபோக்கஸ் பண்ணுறது மூலமாக ஃப்யூச்சரில் சேஃபாக இருக்க முடியும். நெக்ஸ்ட்டு ஒரு 5 இயர்ஸாக இருக்கட்டும், 10 இயர்ஸாக இருக்கட்டும், டெக்கு நிறையா மாறலாம், AI நிறையா வரலாம், இன்ட்ரடியூஸ் பண்ணலாம். ஆனால் இந்த நான் சொல்கிற அப்ரோச்சை நீங்கள் ஃபாலோ பண்ணுறது மூலமாக ஒரு சேஃபர் பிராண்டிங்காக ஒரு பெட்டர் SEO create பண்ண முடியும். உங்கள் இது SEO journey ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ நான் சொல்கிறது இந்த ஸ்ட்ராட்டஜியை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் கூகுள் மாதிரி, பிங் மாதிரி இந்த கூகுள் SEOங்கிறத எங்களோட ப்ரைமரி ஃபோக்கஸ், அதை ப்ரைமரியாக ஃபோக்கஸ் பண்ணுங்கள். AI சர்ச்சை வந்து ரெடி பண்ணிக்கோங்க ஃப்யூச்சரில். சோஷியல் சர்ச் இன்ஜின் அதை வந்து க்ரோயிங் சேனலாக வச்சுக்கொள்ளுங்க. நான் பாஸ்ட் லெசனில் ஒவ்வொரு சர்ச் இன்ஜினை பற்றியும் கிளியராக நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். தெரியலைன்னா கீழே பிளேலிஸ்ட் இருக்குது, நீங்கள் பாருங்கள். கூகுள் SEO தான் ப்ரைமரி, கூகுள் தான் இன்னுமே கிங்கு. அவங்களோட மார்க்கெட் ஷேர் இன்னும் உடையலை, அவங்க இன்னும் லீடிங்கில் இருக்கிறது. பிங் கொஞ்சம் ஷேர் வச்சுருக்காங்க. ஆனால் கூகுளை தான் நாங்கள் ஃபஸ்ட்டாக SEOனாலே கூகுள் தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ண போகிறோம். ஸோ கூகுள் SEO பொறுத்த வரைக்கும் நீங்கள் கண்டிப்பாக அதை பண்ணணும். அதுதான் ரொம்பவே எக்ஸிஸ்டிங்கில் நிறைய டார்கெட் கஸ்டமர் உங்களுக்கு கொண்டு வரும். அதுக்கு மெயின் ஸ்ட்ராட்டஜி நாங்கள் பண்ண போகிறது கீவேர்ட் கண்டுபிடிக்க போகிறோம். கரெக்டான கீவேர்ட்ஸ் கூகுளில் சர்ச் பண்ணுறது, என்ன டைப் பண்ணி என் வெப்சைட்டுக்குள்ளே வரணும்னு கண்டுபிடிக்கிற செக்ஷன் வந்துடும். கூகுள் SEOக்காக குவாலிட்டியான கண்டென்ட் சர்ச் இன்ஜினுக்கும் யூசருக்கும் க்ரியேட் பண்ணுறது பார்க்க போகிறோம். டெக்னிக்கல் SEO பற்றி லேர்ன் பண்ணுவோம். நாம் அந்த சைட்டில் இருக்கிற டெக்னிக்கல் ப்ராப்ளம் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி SEOவை எப்படி பெட்டர் ஆக்குறது. லோக்கல் SEOங்கிறது கூகுள் பிஸ்னஸ் ப்ரொஃபைலாக இருக்கட்டும், லோக்கல் பிஸ்னஸ் பேக்காக இருக்கட்டும், அதில் நம்ம ரேங்க் பண்ணுறதை பற்றி லேர்ன் பண்ணுவோம். அது போக பேக்லிங்ஸ் இல்லாட்டி ஆஃப் பேஜ் SEOன்னு சொல்கிறது, இந்த மாதிரி இதுகளை ஃபோக்கஸ் பண்ணி நம்ம கூகுள் SEOவை என்ன பண்ணுறோன்னு. ஸோ கூகுள் SEOவை ப்ரைமரியாக நம்ம வச்சுட்டு இந்த 5 மெயின் டாப்பிக்கில் நாம் ப்ரைமரியாக ஃபோக்கஸ் பண்ணி நம்ம கூகுளுக்கு SEO பண்ணுவோம். இது AI சர்ச்சுங்கிறது இப்போ தான் க்ரோ ஆகுது. 2022ல் தான் ChatGPT launch ஆனுச்சு. லாஸ்ட் இயரில் தான் அவங்க வெப் சர்ச் நிறைய சர்ச் இன்ஜின்ஸ் இன்டகிரேட் பண்ணாங்க AI பாட்ஸ்குள்ளே. இப்போ ChatGPTட்ட ரிசர்ச் இருக்குது, ஜெமினைட்ட ரிசர்ச் இருக்குது, டீப் சீக்கிட்ட ரிசர்ச் இருக்குது, பெர்ப்ளெக்சிட்டிட்ட வெப் சர்ச் இருக்குது. இந்த மாதிரி எல்லாமே வெப் சர்ச் இன்ஜினை இன்க்ளூட் பண்ணி வராங்க. அவங்களோட கோல் வந்து ஈவன் கூகுள் கூட ஏஐ ஓவர்வியூஸ்னு ஏஐ ஃபீச்சர்ஸ் கொண்டு வர தொடங்கிட்டாங்க. ஸோ ஏஐ சர்ச் வந்து ரொம்பவே இப்போ தான் ஸ்டார்ட் ஆகி க்ரோ ஆகிக்கிட்டு இருக்குது. ஸோ அதுக்கு நாம் எங்கள் SEO எஃபர்ட்ஸ் எல்லாம் ரெடி பண்ணுறதுக்கு நாம் லேர்ன் பண்ண வேண்டியது நேச்சுரல் லாங்குவேஜை யூஸ் பண்ணி எங்கள் கண்டென்ட்டை எப்படி அந்த ஏஐக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ண வைக்கிறது, ஸ்ட்ரக்சர் டேட்டா எப்போல்லாம் முடியுதோ நாம் அதெல்லாம் யூஸ் பண்ணுவோம். ஏன்னா இந்த ஸ்ட்ரக்சர் டேட்டாஸ் எல்லாமே போத் கூகுளும் ஏஐயுமே ரொம்ப ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிடும். டிரெக்டாக ஆன்சர் கொடுக்கறதுக்கு மூலமாக நம்ம ஈஸியாக அவங்களோட சோர்சஸ் ஓ சைட்டேஷன் இந்த ஏஐ சர்ச் இன்ஜினுக்குள்ளே வரலாம். மற்ற சோர்ஸ் அத்தாரிட்டி, இதுலேயுமே வந்து உங்கள் சைட்டுக்கு க்ரெடிபிலிட்டின்னு சொல்கிற அந்த பவர், SEOs பவரை பேக்லிங்ஸ் மூலமாக, மென்ஷன்ஸ் மூலமாக, சைட்டேஷன் மூலமாக எப்படி பில்ட் பண்ணுறது மூலமாக ஆட்டோமேட்டிக்காக ஏஐ சர்ச்சில் ஒரு இன்ஃபர்மேஷனை கேட்குற நேரம் அதுலேயுமே நீங்கள் ரேங்க் பண்ணுறது எப்படின்னு நம்ம லேர்ன் பண்ணுவோம். அது போகத்தான் சோஷியல் சர்ச், இது வந்து ரிசல்ட்ஸோடைய ப்ரூவன் ஆகிருக்குது. இப்போ ஜென்சி ஜென்ரேஷன்ஸாக இருக்கட்டும், 2K கிட்ஸாக இருக்கட்டும், எல்லாருமே ஏஐ சர்ச் யூஸ் பண்ணுறது கம்மி, கூகுள் சர்ச் யூஸ் பண்ணுறது கம்மி. அவங்க மோஸ்ட்டாக யூஸ் பண்ணுறது social media searches. For example, நீங்கள் எவ்வளோ பேர், என் ஒய்ஃப் எல்லாமே இன்ஸ்டாகிராமில் தான் எல்லாமே சர்ச் பண்ணுவாங்க. உங்களுக்கு என்ன தேவையோ அதே இதை தான் இங்கே சோஷியல் மீடியா சர்ச்னு சொல்கிறோம். ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், எக்ஸ் பிளாட்ஃபார்மாக இருக்கட்டும், யூடியூபாக இருக்கட்டும், சோஷியல் மீடியா, இன்ஸ்டாகிராம் என்னவா இருக்கிறனாலும் அது ஒரு க்ரோயிங் சேனல், அதை விட்டுறக்கூடாது SEOக்கு. அதனால இதில் நாம் ஹேஷ்டேகை ஸ்ட்ராட்டஜிக்காக எப்படி யூஸ் பண்ணுறது, என்கேஜ்மெண்ட் மெட்ரிக்ஸை கொண்டு வந்து எப்படி கண்டென்ட்டை என்கேஜிங்காக க்ரியேட் பண்ணுறது, விஷுவலைஸ் கண்டென்ட். ஏன்னா சோஷியல் மீடியா எல்லாமே விஷுவலைசிங் பிளாட்ஃபார்ம். நீங்கள் பார்க்கணும், லிசன் பண்ணணும், இயர் பண்ணணும், அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி கண்டென்ட் ட்ரெண்டுகளை எப்படி கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணுறதுன்னு எல்லாமே பார்ப்போம். ஸோ ஒரு future proof SEO ஸ்ட்ராட்டஜிக்கு நீங்கள் இது மூணுமே செய்யணும். கூகுள் வந்து உங்களோட ப்ரைமரியாக இருக்கணும். ஏஐ வந்து ஃப்யூச்சரில் உங்களை இதை கண்டென்ட்டை SEO பவரை இன்னும் கூட்டிக்கிட்டு இந்த ஏஐ சர்ச் இன்ஜினில் நீங்கள் ரேங்க் பண்ணுறதுக்காக செய்யணும். சோஷியல் மீடியா சேனல்ஸ் வந்து நிறைய யங்கர் ஜெனரேஷன்ஸுக்கு ஃபோக்கஸ் பண்ணுறனால அது ஒரு க்ரோயிங் சேனலாக இருக்கிறனால சோஷியல் சர்ச்சை விடக்கூடாது. ஸோ கீ டேக்அவேன்னு பார்த்தீங்கன்னா கூகுளை ஃபஸ்ட்டாக வைங்க. ஏன்னா அதுதான் மோஸ்ட் பீப்புள் சர்ச் பண்ணி உங்களை தேடி வர்ற வெப்சைட், ரொம்பவே வேல்யூபிளான டிராஃபிக் அங்கே இருக்குது. ரெண்டாவது, ஏஐ சர்ச்சுக்கு உங்களோட கண்டென்ட், உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே கிளியராக ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஏஐ சர்ச் இன்ஜின்ஸ் எல்லாமே ரொம்ப ஃபாஸ்ட்டாக க்ரோ ஆகிக்கிட்டு இருக்குது. அது போக சோஷியல் பிளாட்ஃபார்மை இக்னோர் பண்ணாதீங்க. ஏன்னா நிறைய யங்கர் ஆடியன்சஸ் எல்லாருமே சோஷியல் மீடியாவை தான் சர்ச்சுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்கள்ட்ட ஒரு ஆக்டிவ் ப்ரெசன்ஸ் அங்கே வச்சுருக்கிறது மூலமாக அந்த யங்கர் ஜென்ரேஷனையும் உங்கள் கஸ்டமராக இம்ப்ரூவ் பண்ணிடலாம். இந்த கோல் வந்து நான் இது கிளியராக சொல்லணும், புது புது ட்ரெண்டு வந்துக்கிட்டே இருக்கும். எல்லாத்தையுமே நீங்கள் டார்கெட் பண்ணணும், எல்லாத்துலேயும் நான் SEO பண்ணணும்னு நினைக்கிறதில்ல. இப்போ ப்ரூவ்னா எதுலலாம் உங்கள் டார்கெட் கஸ்டமர் இருக்கிறாங்க அந்த மீடியத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அந்த மீடியம் பிளாட்ஃபார்ம்லலாம் நாங்கள் கொண்டு போயிட்டு SEO பண்ணுறது தான் ஒரு சக்ஸஸ்ஃபுல் SEO கேம்பெயினாக இருக்கும். அதுதான் இப்போ இந்த கரண்ட் இண்டஸ்ட்ரியில் கரெக்டாகவே ஒர்க் ஆகும். ஸோ இந்த லெசன் அதில் இம்பார்ட்டன்ஸ் உங்களுக்கு லேர்ன் பண்ணிக்கிட்டு நெக்ஸ்ட் லெசனில் வந்து கூகுள் அல்கரிதம் அப்டேட்ஸை நான் சொல்லுவேன். ஏன்னா எஸ்சியோட இம்பார்ட்டண்ட்டை நாங்கள் பார்த்துட்டோம். கூகுள் அல்கரிதம் அப்டேட்ஸ்னு இருக்குது, அது ஏன் ரொம்பவே இம்பார்ட்டண்ட், அதை ஏன் உங்களுக்கு தெரிஞ்சுக்கொள்ளணும்னு நான் சொல்லுவேன். இந்த லெசனில் எதுவும் டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், நான் அது எல்லாமே ஸ்பெசிஃபிக்காக ஆன்சர் பண்ணுறேன். Thank you.